Gudiyatham Tharanampettai பகுதியில் உள்ள மக்கா மசூதி அருகில் குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தரணம்பேட்டை பகுதியில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு மக்கா மசூதி அருகில் மக்கா மசூதியின் இமாம் முகமது அலி சயீதி கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் தேசிய கொடி ஏந்தியவாறு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் நகர்மன்ற உறுப்பினர்கள் அன்வர் பாசா, அஜிரா சலீம், முஷிரா இர்ஃபான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.